Hi friends, welcome to our channel Thilaga Ulagam. Meesho'la ஒரு யோகா மேட் வந்து வாங்கியிருந்தேன். அது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துடலாம். இதோட கலர் பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் வந்து இருந்து, நான் வாங்கின கலர் பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் வந்து வாங்கியிருந்தேன். இதோட ரேட் பார்த்திங்கன்னா நான் வாங்கும்போது பார்த்திங்கன்னா 242 ருபீஸ்க்கு வந்து வாங்கியிருந்தேன். ஆனால் இப்போ நிறைய ஆஃபர்ஸ் இருக்கிறனால ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லேயே வந்து இருக்குது. யோகா மேட்டோட பேக்கிங் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ஃபுல்லாக பேக்கிங்லாம் நல்லா வந்து க்ளோஸ் பண்ணி எப்படி வந்து ஓப்பன் பண்ணனே தெரியாத அளவுக்கு வந்து நல்லா பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதை ஒரு வழியாக வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு, ஆனால் ஓப்பன் பண்ணதுக்கு அடுத்து பார்த்தோம்னா அந்த யோகா மேட்லேருந்து ஒரு ஸ்மெல் வந்து ரொம்ப வந்துச்சு. என்ன ஸ்மெல்னே சொல்ல முடியலை, அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஸ்மெல்லாக வந்து இருந்து, ரொம்ப நாள் நம்ம வந்து ஒரு ப்ராடக்டை வந்து நம்ம யூஸ் பண்ணாமே வந்து க்ளோஸ் பண்ணியே இருந்து அதை வந்து ஓப்பன் பண்ணால் ஒரு ஸ்மெல் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்மெல். அதுவும் இல்லாமல் இது வந்து ரப்பரில் வந்து இந்த யோகா மேட்டு வந்து இருந்ததுனால அப்படி ஒரு ஸ்மெல்லாக என்னென்னு தெரில. இந்த வந்து கவரை விட்டு ஓப்பன் பண்ணும்போதே ரொம்ப வந்து ஸ்மெல்லாக இருந்தது. பிறகு நான் என்ன செய்ய, அது வந்து என் பிள்ளைங்களுக்கு வந்து அவசரமாக வந்து யோகா மேட் வந்து ஸ்கூலுக்கு வந்து தேவைப்படுறது அப்படிங்கிறதுனால நான் வந்து ரிட்டன் போடாமல் அதை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணோடனே பார்த்திங்கன்னா அந்த ஸ்மெல் எல்லாமே நமக்கு வந்து போயிடுச்சு. அது வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமே அது பேக்கிங்லேயே ரொம்ப நாள் வச்சுருப்பாங்க போல், அதான் வந்து அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப அடிச்சிச்சு. பிறகு நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டேன். டெட்டால்லாம் ஊற்றி கம்ஃபர்ட்லாம் போட்டு வாஷ் பண்ணோடனே அந்த ஸ்மெல் எல்லாமே போயிடுச்சு. யோகா மேட்டோட லென்த்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து லென்த்தாக இருக்குது. நம்ம பெரியவங்களே வந்து நம்ம படுத்துக்கிட்டு ஏதோ யோகா பண்ணுறோம்னா நம்ம வந்து ஃபுல்லாகவே யோகா மேட்டில் வந்து உட்காந்து பண்ணுற மாதிரி அந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து லென்த்தாக இருக்குது. யோகா மேட்டில் வந்து இந்த ரோப் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த ரோப்பை வந்து நம்ம யோகா மேட்டை வந்து ரோல் பண்ணிவிட்டு அந்த ரோப்பை வந்து போட்டுட்டு நம்ம ஷோல்டரில் வந்து போட்டுட்டு போகிற மாதிரி ரோப் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த யோகா மேட்டை பொறுத்த வரைக்கும் கலர் மட்டும்தான் ரொம்ப சூப்பராக இருக்குது. மற்றபடி இதோட குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவான ஒரு குவாலிட்டியாக தான் இருக்குது.
இந்த
வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க நீங்கள் யாரும் வந்து யோகா மேட் வந்து meesho'ல வந்து வாங்கியிருந்தீங்கன்னா அது வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.